Hi guys, welcome back to our channel.
போன விளாக பார்த்துட்டீங்க, ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருப்போம். வந்த உடனே சரி அப்புறம் வந்து
கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் தான் ஊருக்கு கிளம்பணும். துர்காக்காவும் அவங்க ஹஸ்பண்ட் ஊருக்கு
ஆமாம், ஊருக்கு போகிறாங்க. ஸோ அவங்கள வந்து கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டு நம்ம எப்படி ஏதாவது சாப்பிட்டுட்டு வர போகிறது அந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார் எடுத்துகிட்டு மெயின் ரோட் போகிறதுக்குள்ளேயே ஆப்போசிட்டில் பாலாண்ணா வந்துட்டார். பாலாண்ணா வந்துட்டு எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி துர்கா காந்தி அவங்கள போய் விட போகிறோம் அப்படின்னு சொல்லி சுமதி அக்கா சொன்னாங்க. சரி நாங்களும் வரோம், ஒரே காரில் போய்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ரிட்டன் மறுபடியும் வீட்டுக்கே போய் காரை பார்க் பண்ண போயிட்டோம். பின்னாடியே நம்ம பாலாண்ணனும் வந்துட்டார். ஸோ அந்த காரில் ஏறிட்டு போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஓகே ஏதாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னா ஒரு ஃபேமஸான கடை ஒன்று, எப்போ மதுரைக்கு வந்தாலும் சுமதி அக்கா அந்த கடைக்கு கூப்பிட்டு போவாங்க. ஸோ அங்கேயே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம்.
என்னவா
கண்டுபிடிச்சிட்டானா விலாகா? அங்க திரும்ப ரவுண்ட் அடிச்சு இங்கே வந்து இறங்கணுங்கிறத சொன்னியா விலாக்ல?
அதெல்லாம் வாய்ஸ் ஓவர் தான். இவங்க தான் ஊருக்கு கிளம்புறாங்க. இவங்களை போய் பிக்கப், இப்போ இவங்களை போய் டிராப் பண்ணணும்.
கூட வந்தாங்க, இப்போ கூட்டிட்டு கொண்டு போய் விட்டு போகணும்.
10 மணிக்கு எத்தனை போதுமா?
பஸ் 10 மணிக்கு பஸ் ஏறினா
11 12 1 2 3
3 மணிக்கு போயிடுவோம். 4 மணிக்கு வீட்டுல போய் எனக்கு தாத்தா பாட்டி இருக்காங்க, சமைச்சிருவாங்க.
கால் வைக்க முடியுமா?
ஓடு சாரி,
நீங்க போங்க உள்ள, நான் இங்க உட்காந்துக்கிறேன்.
அந்த பின்னாடி
துர்கா வழி அனுப்பி
நான் அதான் ஏன் போனாங்க?
அப்புறம் ஏன் வந்த உடனே எங்க போறீங்கன்னு
இருக்காங்கல்ல பிள்ளைய. காலையில நாங்க கிளம்பி வரும்போது நானும் வருவேன்னாங்க. எப்ப வருவீங்கன்னு கேட்டாங்க. மதியம் வந்துருவோம்னா. மதியம் எத்தனை மணி?
One of the favourite spot எங்களுக்கு இல்ல சுமதி அக்காக்குன்னு நினைக்கிறேன். நாங்க எப்ப வந்தாலும் இங்கதான் கூப்பிட்டு வருவாங்க. இங்க வந்து இந்த கறி தோசை, சூப்பு, சில்லி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். உனக்கு பிடிக்கும் லட்சுமி?
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏய் பாவண்டா, இவங்க வேற ட்ரெயின்ல வேற போகணும் இன்னைக்கு. ஓ பஸ் இல்ல, ட்ரெயின்ல கூட பாத்ரூம் இருக்கும், பஸ்ல இருக்காது.
இவன் வேற இறங்கலாம், இறங்கினாதான் பின்னாடி இருந்து இறங்க முடியும்.
எது நல்லா இருக்கும்னா
எல்லாமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எந்த டிஷ் பிடிக்குமோ அதை நீங்க வாங்கிக்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
அண்ணன் லைவ்ல ப்ரமோஷன் பண்றாரு. பண்ண
ட்ரெயின் இல்ல, நான் பஸ் தான் போறாங்க இந்த டைம்.
இல்ல பஸ்ல போனீங்கனாலும் நல்லா தான் இருக்கும், பாத்ரூம்லாம் வராது.
சரி, எனக்கு தோசை.
டைம் ஆயிடுச்சுன்னா 8 o'clock ஆக போகுது.
தோசை மட்டன் தோசை.
நம்ம சாப்பிட்டு அப்படியே. ஆமாண்ணா, எங்கண்ணா இருக்கியா?
ஆமா,
இப்படி நிப்பாட்டவா?
வைக்க வேணாம், நிக்க வைங்க.
ஓகே வேணாமா?
இப்படி நிப்பாட்டினா மறந்த மாதிரி தெரியுது.
நிக்க வைக்கிறதா? எப்படி நிக்க வைக்கிறதா? எனக்கு அந்த மாதிரி R15 வேணும்.
சரி ரைட்டா.
எந்த மாதிரி R15
Purple colour
வாங்கி வச்சு ஓட்டு.
நல்லா இருக்குல்லக்கா அந்த கலர் பாருங்களேன். R15
purple company ஞாபகத்திலே ஃபுல்லா இருக்கு.
பா ஜம்முன்னு இருக்கு. மொத்தமா பண்ணிருக்காங்க கலர்.
அக்கா 3 நண்டு 2 ஆட்டுக்கால் சூப்பு சொல்லிட்டேன்.
அக்கா நண்டு 3, ஆட்டுக்கால் 2. ஞாபகம் வச்சுக்கோ.
கோலா உருண்டை சூடா இருக்காங்க.
சூடா வேணா நான் போட்டு தரேன்.
ஆ போட்டு தாங்க. ஒரு 6 கோலா உருண்டை போட்டு தாங்க. இது என்னதுக்கா?
நண்டு சூப்.
சேலமா
எங்கேயாவது வெளியே
அங்கிட்டு அங்கிட்டு ஒரே வர்றோம்.
ஆ கண்டிப்பா
இதான் பிளான் பண்ணுவோம். அஸ்வின் நமக்கு செட் ஆயிடுவாப்ல, ராஜாரப்பு செட் ஆயிடுவாங்க.
அஸ்வின் வந்துருவான்.
அங்க தீம் பார்க் இருக்குல்ல,
நீங்க
அஸ்வின் மறுநாள் மூக்குல குத்தி விட்டு வந்துருவான்.
போலாம்ல.
கொஞ்சம் அடிச்சு விடுங்க.
ம் ம்
என்ன வரல?
ம்
அப்படியே வச்சிட்டு இருக்கா.
தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சுடுதான்னு தெரிஞ்சிடும்.
கீழே சுடுது.
ம் என்னக்கா முழுங்குறீங்க?
சுடுதுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி போடுங்க. உள்ள போட்டீங்கன்னா போக வந்துடும்.
ஆபாயிலுக்கு இவ்வளோ பில்டப். அப்பா
ஆ ரொம்ப நன்றிங்க.
அடுத்து சார் நீங்க
சிறிதளவு என்னது
சிறிதளவு மிளகுத்தூள்
அதுல பெரிதளவு இருக்கு.
எண்ணெய்
என்ன போட்டுவோமா?
ஆ
இந்த வாயில போட, அதை நோட்டாத உடஞ்சிரும்.
4 பேரை கூப்பிட்டுமா?
உடஞ்சிருச்சுன்னா தூக்குறதுக்கா
4 பேர் வேணுமா?
4 பேரா? நீ எப்படி அதை பிச்சு கீழே ஊத்த போதும்.
இல்லை இல்லை, சுற்றி இருக்கிற சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன பண்ற?
நான் அதை சுற்றி சாப்பிட்டுட்டு தான் உடைக்கணும்.
இப்போதைக்கு எடுக்க மாட்டேன்.
ஏன் சீரகத்துல போட்டு வச்சிருக்காங்க.
இப்போ பாடுறான் என் ராஜதந்திரத்தை.
இங்க அவர் எப்படி தூக்குறது?
ம் என்னம்மா அது?
இங்கே இருக்கு. ஷாலில் தான் பட்டிருக்கு. ஷாலில் தான் பட்டிருக்கு.
அந்த பக்கம் திரும்பிரு.
ஏன் இந்த பதட்டம்?
பொறுமை.
யாரும் தூக்கிட்டு போயிருவாங்களா?
ஷாலில் தான் பட்டிருக்கு.
ஏ முழுகி வாயில இருக்கிறத பண்றபடி பண்றதுல போன
உண்மையா சாப்பிடணும்.
வாயில
அழகா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
வச்சுக்கிட்டு
எப்படி இருக்கு?
வடிஞ்சிருச்சு போல.
உரிமையே போட மாட்டாங்க.
என்ன தேய்ச்சிக்கிட்டு இருக்கா?
இந்த ஆஃப் தான் ஹைலைட்
என்னடா இவ்வளவு ரியாக்ஷன்?
ம்
வீடியோல.
மாமாவோட கனவு நிறைவேற போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா பின்னாடி ஆடலும் பாடல் நிகழ்ச்சி போடுறாங்க. மாமா காலையில வரைக்கும் போன்லயே பாத்துட்டு இருந்த ஆடலும் பாடல் நிகழ்ச்சி நீங்க நேர்ல பார்க்க போறாரு. இதுக்குதான் மதுரைக்கு வரணுங்கிறது.
வெயிட் பண்ண சொல்லுங்க.
இருங்க.
இங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்க அண்ணா அக்காவும் செமையாக ஆடினாங்க. நம்ம மாமா என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கெஸ்ட்ரா பார்க்குற ஆர்வத்தில் செருப்பு ரெண்டையும் மாற்றி போட்டு வந்துட்டார். அதை தான் வச்சு கலாச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இன்னொரு சந்தோஷமான விஷயம், அங்கே இருக்கிற க்ரௌடு எல்லாருமே நம்மளை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருப்பாங்க போல். நாங்கள் 5 பேரும் போனோடனே எல்லாரோட தலையும் அப்படியே டக்குன்னு திரும்பிருச்சு, இவங்க தானேன்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு சுமதி அக்கா வந்து ஒருத்தவங்க ஹாய் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஹாய் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஹாய் சொன்னோடனே அங்கே இருக்க எல்லாரும் டக்கு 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 டக்குன்னு எந்திரிச்சு வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சீன் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். அப்புறம் நம்ம தலை மாதிரி வந்து கெட்டப் போட்டு டான்ஸ் ஆடினாரு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் தலை மாதிரி இருந்தார். அவருடைய டான்ஸ் ஸ்டைலும் பார்க்க சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மாமாவால் அங்கே டான்ஸ் ஆட முடியாதனால தனியாக கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி அவரை கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். அந்த என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கும், பாருங்க.
யாரும் கேட்க மாட்டாங்க. மாமா நீங்க ஆடுமாமா, யாருமா பாக்குறா?
நீ ஃபேமிலி ஆடணும்.
ஆசை தீர்ந்துச்சா? ஆசை தீர்ந்துச்சா?
ஃபைனல் டச் இருக்கான்டா.
இந்தா.
ஆமா, அழுகுறாரு லைட்டா.
பேச வச்சு புருஷன் அழுவிட்டு இருக்கேன்.
இந்த பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துர்கா காந்தி அவங்க ரீல்ஸ் பண்ணதை ரீக்ரியேட் பண்ணுறதுக்காக சுமதி அக்காவும் துர்கா அக்காவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
டாடா, போயிட்டு வர எல்லாருக்கும் பாய்.
பாய் பாய் பாய்.
நாங்க கிளம்புறோம். அஸ்வின் சார் வந்து வருவாங்க.
ஆமா, எங்களுக்கு 2 நாள் வேலை இருக்கு இங்க.
என் புருஷனை நல்லா வச்சு செஞ்சாங்க.
பாய் பாய்.
அமௌண்ட் எடுத்துகிட்டு போங்க மறக்காம.
நான் யூடியூபர்ஸ் எப்படி இருந்துட்டு இந்த விளாக்ல தான்.
ஆமா,
டாடா.
பத்திரமா சேஃபா.
இந்த விளாக ஃபுல்லா பாருங்க. கடைசியா நானும் சுமதி ஒரு ரொமான்ஸ்.
உங்களுக்கு தான் நானு.
உங்களுக்கு ஒரு டாட்டாவை போட்டு ரெடியா வச்சிருக்காங்க.
ஓகே, தூக்கம் வருது அடி தங்கமே. வா, bye,
பாய் பாய்
வணக்கம், டாட்டா.
tata, bye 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 bro. பார்த்து போங்க, பாய்.
பாய்.
ஸோ டே வந்து ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டாக போச்சு. நிறைய ஃபன்னாக இருந்துச்சு.
ஆமா, இது வந்து ஒரு சின்ன vlog தான்.
ரொம்ப
ஏன்னா
ஆனால் நிறைய ஃபன் இருந்துச்சு.
ஐயோ, அதுவும் இல்லாம அந்த என்னது இந்த நாடகமா
புது ஆஹா, அது வந்து எப்படி சொல்கிறது, தெருக்கூத்துன்னு சொல்லலாமா இல்லை கரகாட்டம்னு சொல்லலாமா?
தெருக்கூத்து இல்ல, கரகாட்டம்,
ஸ்டேஜில் டான்ஸ் ஆடினாங்க அப்படி சொல்லலாம். ஆமாம், டான்ஸ் ஆடினாங்க.
ஆர்கெஸ்ட்ரா.
ஆர்கெஸ்ட்ரா, கரெக்ட், ஆர்கெஸ்ட்ரா சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. பாட்டெல்லாம் எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க, ஆர்கெஸ்ட்ரா நடந்துகிட்டு இருக்கும். நடந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே நம்மளை திரும்பி பார்த்துருப்பாங்க. அது ஒரு சூப்பராக இருந்துச்சு.
எல்லாரும்
நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு, இத்தனை பேர் நம்மளை பார்த்து தெரிகிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அதுல இது வந்து அவங்க துர்காக்காவையும் அவரையும் கொண்டு போய் விட்டுட்டு வரது தான். அதுக்காக தான் போனோம். நடுவுல இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அதை தான் ஒரு vlog ஆ எடுத்திருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஆடி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி
ஏன்னா எங்க ஊர்ல எல்லாம் இந்த அளவுக்கு இருக்காது.
இந்த அளவுக்குலாம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இதில் எந்த ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப பிடிச்ச ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.